Captain Miller.
நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் துவரம்பருப்பு, பாமாயில் போன்றவற்றை நிறுத்தியதற்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாய விலை கடைகள் மூலம் அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கூடுதலாக உளுத்தம்பருப்பும் சர்க்கரையும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு கடந்தும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. மாறாக துவரம்பருப்பிற்கு பதிலாக மஞ்சள் பருப்பு வழங்குவதும் மற்றும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் முறையாக வழங்கப்படாத சூழ்நிலையும் நிலவி வந்தது. தற்பொழுது இதனையும் நிறுத்தப்போவதாக செய்தி வந்துள்ளது. இதற்கு காரணம் கடும் நிதி நெருக்கடி என்று கூறப்படுகிறது. நிதி மேலாண்மையில் திமுக அரசு போதிய கவனம் செலுத்தவில்லை என்பது தெளிவாகிறது. நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டு வரும் துவரம்பருப்பு, பாமாயில் போன்றவற்றை நிறுத்துவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இருக்கின்ற சலுகைகளை பறிப்பது கடும் கண்டனத்திற்குரியது. தமிழக முதல்வர் இதில் உடனடி கவனம் செலுத்தி துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் தொடர்ந்து வழங்கப்படுவதை உறுதி செய்யவும், கூடுதலாக உளுத்தம்பருப்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.